அன்பானவர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இப்போ பார்க்கக்கூடிய அதிகாரம் மூன்று, நீத்தார் பெருமை, திருக்குறள் எண் இருபத்தி இரண்டு. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. விளக்கம்: பற்றுகளை துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரை பிறந்து இறந்தவர்களை கணக்கிடுவதை போன்றது. இக்குறள் வழி என்ன சொல்கிறாருன்னா, துறந்தார் துறந்தார் நம்ம யார் துறவியை தான் சொல்கிறாரு. நம்ம இந்த நீத்தார் பெருமைன்ற அதிகாரம் வந்து யாரை பற்றியது அப்படின்னா துறவிகளை பற்றியதான். அவருடைய பெருமையை கூறுவதாக தான் இந்த அதிகாரம் இருக்குது. இப்போ துறந்தார் யாருன்னா துறவி, முற்றும் துறந்தவர் அப்படின்னு அர்த்தம். துறந்தார் துறவி. பெருமை, பெருமைனா அவருடைய பெருமை, துறவியுடைய பெருமை. துணை கூறின், துணை கூறினா அவருடைய பெருமையை கூறும்போது, அதாவது அளந்து கூறும்போது, வையத்து, வையத்துனா இவ்வுலகத்தில், இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. அப்போ துறந்தாரோட பெருமையை அளந்து கூறும்போது அது எது போன்றது அப்படின்னு கேட்குறாரு. வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. இப்போ இந்த உலகத்தில் பிறந்து இறந்தவர்களை கணக்கிடுவதை போன்றது அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ இந்த உலகத்தில் பிறந்து இறந்தவங்களை கணக்கிட முடியுமா? எத்தனை பேர் பிறப்பாங்க, எத்தனை பேர் இறப்பாங்க, அதெல்லாம் நம்மளால் கணக்கெடுக்க முடியுமா? அது போல தான் இந்த துறவியுடைய பெருமையை, அதாவது பற்று அற்றவர்களுடைய பெருமையை நம்மால் அளவிட முடியாது, அளக்க முடியாது அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லிட்டாரு. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. பற்றுகளை துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரை பிறந்து இறந்தவர்களை கணக்கிடுவதை போன்றதாகும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லிட்டாரு. இந்த உலகத்தில் இறந்தாரை பிறந்து இறந்தவர்களை கணக்கிட்டு வாங்க. அந்த அந்த அவ்வளோ பேர் நம்மளால் கணக்கிட முடியுமா? கணக்கிட முடியாது. அது போல தான் துறந்தாரோட பெருமையை நம்மால் கணக்கிட முடியாது அப்படின்னு திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. அடுத்த நிகழ்ச்சியில் அடுத்த திருக்குறளுடைய பொருளையும் அதனுடைய திருக்குறளையும் பார்ப்போம். அனை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.